ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூனைக்காளி விதை ஜாதிக்காய் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். பூனைக்காளி விதையும் ஜாதிக்காயும் வந்து ரொம்பவே அருமையான மருத்துவ குணங்கள் நிறைய கொண்டதுங்க. இந்த பூனைக்காளி விதையும் ஜாதிக்காயும் வந்து சின்ன உரல்ல போட்டு லைட்டாக வந்து இடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஹார்டாக இருக்கும், அதனால் வந்து லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. அதை இடித்து எடுத்து அப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு லைட்டாக சின்ன உரலில் போட்டு இடிச்சிங்கன்னா கொஞ்சம் நறு நறுன்னு வரும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு வந்து நீங்கள் பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்லேயே மிக்சியில் போட்டிங்கன்னா மிக்சியில் உள்ள பிளைடு போயிடும். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து சின்ன உரலில் போட்டு லைட்டாக தட்டிட்டு அப்புறமா மிக்சியில் போட்டு பவுட்ரு மாதிரி எடுத்துக்கோங்க. பூனைக்காளி விதையும் ஜாதிக்காயும் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இதை வெயிலில் நல்லா காய வச்சு தான் பொடி பண்ணி வச்சுக்கிடணும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு இப்படி தெரியலை அப்படின்னா பூனைக்காளி விதை பொடி, ஜாதிக்காய் பொடி அப்படின்னே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அப்படியும் கூட வாங்கி பயன்படுத்திக்கிடலாங்க. பூனைக்காளி விதையில் அபார நன்மைகள் இருக்குங்க. இழந்து போன ஆண்மையை வந்து மீட்டு தரக்கூடியது. உடல் சோர்வை நீக்கி உடலுக்கு சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியும் வந்து கொடுக்கக்கூடியது. பூனைக்காளி விதையும் இந்த ஜாதிக்காயும் ரொம்பவே நல்ல பலன் தரக்கூடியது. ஒன்று ரெண்டாக இடித்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணி வேறு பாத்திரத்தில் வந்து காற்று போகாத ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நெய்யில் போட்டு நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறத வந்து இப்போ ஒரு டம்ளர் பாலுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து போடணும். அப்புறம் அந்த ஒரு ஸ்பூன் அளவு வந்து போடுவோம் இல்லையா, அதை வந்து நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய்யில் போட்டு வறுக்கும்போது நல்லா அருமையான வாசனை வரும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். அந்த வாசனை வந்தோடனே வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு டம்ளர் பசும்பாலில் காய்ச்சி எடுத்துக்கிட்டு அந்த பசும்பாலில் இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து ரொம்ப போடக்கூடாது. ஒரு ஸ்பூன், அப்படி இல்லை அப்படின்னா அரை ஸ்பூனே போதுங்க. அரை ஸ்பூன் போட்டால் கூட ஓகே, ஒரு ஸ்பூனும் போட்டுக்கலாம். அதுக்கு மீறி அளவுக்கு மீறி போடக்கூடாது. அதுவே வந்து போதுமானது. ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. ஆண்களுக்கு ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும். நீங்கள் வந்து பூனைக்காளி விதை வந்து 4 எடுத்தீங்க அப்படின்னா ஜாதிக்காய் வந்து 2 எடுத்தால் கூட போதும். ஏன்னா இதுக்கு வந்து இதில் பாதி அளவு அது எடுத்துட்டால் கூட போதுங்க. அந்த மாதிரி தான் எடுத்துக்கிடணும். நீங்கள் வறுத்தெடுப்பீங்க இல்லையா, அப்போ இதில் பாதி அளவு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். அப்போ குடித்தா தான் உடல் சோர்வு, ஆண்மை குறைபாடு பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, விந்து முந்துதல் பிரச்சனை இதெல்லாம் தடுத்து தாது பலத்தை அதிகரித்து நரம்பு தளர்ச்சி குறைபாட்டை வந்து போக்கி ஆண்மை சக்தி வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இதை நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணும். இதை தொடர்ந்து குடிக்கும்போது உடம்புல நல்ல மாற்றங்கள் வரும். உடல் வந்து நல்லா சுறுசுறுப்பாக மாறும். உடலில் எந்த ஒரு நோயுமே வராது. நல்லா எப்போதுமே வந்து எனர்ஜிக்காக ஆண்மை சக்தியோட நல்லா இருப்பீங்க.
ஆண்மை சக்திக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. ஸோ ஆண்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும்பாலில், காய்ச்சின பசும்பாலில் இதை பூனைக்காளி விதையும் ஜாதிக்காய் பொடியும் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.